ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Anish Home Food. இன்றைக்கி நம்ம ரெசிபி செய்ய போகிறது பிரெயின் கிரேவி. அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கல பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பிரெயினை நல்லா மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி இது தண்ணியில் கொதிக்க வைக்கணும். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு, இது மாதிரி கொதிக்க வச்சுட்டு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு பத்து கருவேப்பிள்ளை, தக்காளி, வெங்காயம், கோரியாண்டர் பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சில்லி பவுடர், மிளகு, சீரகம். அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு பட்டை போட்டுட்டு ஏலக்காய், ஒரு ஏலக்காய் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டுட்டு வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த தக்காளி அதையும் இதோடு சேர்த்துட்டு வதக்கணும். இந்த மாதிரி வதக்கணும். இந்த மாதிரி வதக்கும் போது கோரியாண்டர் பவுடர் 1.5 ஸ்பூன், சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கரம் மசாலா சேர்த்துக்கணும். நீங்கள் வீட்டில் செஞ்ச மசாலாவாக இருந்தால் சரி, கொரியாண்டர் பவுடர், சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே நாங்கள் வீட்டில் தான் செஞ்சு வச்சது. நீங்கள் கடையில் வாங்கினா கூட வாங்கிக்கலாம். வீட்டில் செஞ்சால் இன்னும் ருசி வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மசாலா வாடை கொஞ்சம் போகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு கொதிக்கும் போது பிரெயின் கொதிக்க வச்சுருந்தோம் பாருங்கள், தண்ணியில் மஞ்சள் பொடி போட்டு அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கிளறு கிளறிட்டு மிளகும் சீரகமும் நுணுக்கி வச்சு இந்த மாதிரி ஒரு பொடியாக வச்சுட்டு அதை சேர்த்துக்கணும். இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு கிளறு தான், கிளறு தான். கிளறுனதுக்கப்புறம் அவ்வளோதான் காய்ஸ், ரெடி ஆயிடுச்சு guys. Brain gravy is ready. வா, எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு உடையாமல் இருக்குது பார்த்தீங்களா? உடையக்கூடாது, உடையாமல் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி தான் இருக்கணும் பிரெயின்னாலே. இதை நீங்கள் அப்படியே வெள்ளை சாதம் சாப்பிட்டுக்கலாம், ரசம் சாதம் சாப்பிட்டுக்கலாம், ஏன் பிரியாணிக்கும் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரி, ஓகே காய்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Anish Home Foods like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.